பேய்பாஸ் வீட்டில் இருக்கும் பத்திரகாளியும் பூமாரி வீட்டு பூனையும் அந்த தலையணையின் ரகசியத்தை அறிகிறார்கள். அம்மாடி, நான் என்ன ஆவி ஆயிட்டேன்? அம்மாடி, இது என்ன ஏதோ வலி மாதிரி உருவாயிருக்கு. அப்படின்னா இந்த வழியா போனா என் பிள்ளைகளை போய் பார்க்க முடியுமா? அப்போ பிள்ளைகளா, மாமி is coming. இதோ வந்துட்டேன். நான் வந்துட்டேன். ஏய், ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்கேன். மாலைய போட்டு வரவேறுங்கடா. கக்கூசு கழுவுன தண்ணிய எங்க ஊத்துறதுன்னே தெரியல, வாசல்லையே ஊத்தி விட்டாச்சு. சரி, கக்கூசு கழுவுன தண்ணி தானே, அப்புறம் தொடச்சு விட்டுப்போம். என்னது கக்கூசு கழுவுன தண்ணியா? ஏய், எல்லாரும் எங்க இருக்கியோ? நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன். எத்து ஏ அம்மா, என் மருமவ இல்லாம ஒத்தையில நின்னு சமையல் கட்டுல சமைக்க முடியலம்மா. பாவம் எங்க அத்தை நான் இல்லாம ரொம்ப சிரமப்படுறாவ. பேசாம தூங்கிட்டு இருக்கிற யாரு கனவுலயோ போய் யாரும் பயப்படாதிய, சீக்கிரம் வந்துடுறேன்னு ஆறுதலா நாலு வார்த்தை சொல்லிருவோம். ம், ஆறுதலா நாலு வார்த்தை சொல்றதுக்கு தூக்கத்துல யாராச்சும் வேணுமே. ம், இந்த மத்தியான நேரத்துல நம்ம வீட்ல யாரு தூங்குவா? ம், கண்ணா தூங்குடாவா? இதோ வந்துட்டேன். எம்மாடி, என்ன கொடுமை இது!
செம காமெடியா இருக்கு.
அட பாவி மனுஷா, தாலாட்டு பாட்டை கேட்டுட்டு ஜாலியா இருக்குன்னு சொல்றான்.
எனக்கு ஒரே சிரிப்பு சிரிப்பா வருது.
ம்ம், இந்த மனுஷன் தூங்குற மாதிரி இல்ல, பேசாம வேற யாரோ தூங்குனவனா அவிய கனவுக்குள்ள போயிட வேண்டியதுதான். ம், இந்நேரத்துல நம்ம குடும்பத்துல யாரு தூங்குவா?
நான் ஒரு முட்டாளுங்க, நான் ஒரு முட்டாளுங்க.
ம், என் புள்ளையா? ஆனா என் புள்ள சுக்கி இந்நேரத்துக்கு பள்ளிக்கூடத்துல தானே இருப்பா. ஆ. A plus B the whole square equal to A square plus B square plus two A B. Trigonometric equation is Chucky, please get up. அது சரி, என் புள்ள பள்ளிக்கூடத்துல உட்காந்து கொரட்டை விட்டு தான் தூங்கிட்டு இருப்பா. நான் என் புள்ள சுக்கி கனவுக்குள்ள போய் யாரும் பயப்படாதீன்னு நாலு வார்த்தை பேசிட்டு வாரேன். என் புள்ள அம்மா இதோ வரம்மா.
நான் ஒரு முட்டாளுங்க.
ஆ, ஆ, ஆ.
இங்க பாருங்க பிள்ளைகளா, உங்க கிளாஸ் டீச்சர் ரோஸுக்கு உடம்பு சரி ஆகுற வரைக்கும் இவியதான் உங்களுக்கு இனி பாடம் நடத்த போறாவ. இந்த டீச்சரு ரொம்ப ஸ்ட்ரிக்டான டீச்சரு, அதனால எல்லாரும் கவனமா பாடத்தை கவனிங்க.
Okay sir. ஏய், இங்க பாருங்க, இனி நான் தான் உங்களுக்கு பாடம் நடத்த போறேன். என் கிளாஸ்ல தூங்குறது சிங்கத்தோட கொகையில தூங்குறதுக்கு சமம். சிக்கனிய சின்ன பின்னாமாயிருவிய. ஆத்தாடி ஆத்தா, பயங்கரமான டீச்சரா இருப்பாவலாட்டிக்கே. ஏ சுக்கி, நீ மட்டும் தூங்குனீன்னா அவ்வளவு தான்பா. ஆத்தாடி ஆத்தா, எக்காரணத்தை கொண்டு தூங்கிடவே கூடாது. என் புள்ள கண்டிப்பா பாடம் நடத்துறப்ப தூங்குவா. இதோ வரேன். என் புள்ள நல்லா தூங்குமா, அம்மா வந்துட்டு இருக்கேன். தூங்க கூடாது, தூங்க கூடாது, தூங்க கூடாது, தூங்கவே கூடாது. இன்னைக்கு நான் மேக்ஸ்ல நடத்த போற சப்ஜெக்ட் ட்ரைகனாமெட்ரி. ஏது சிகினா பெட்டியா? சிகினா பெட்டி இல்லப்பா, ட்ரிகனாமெட்ரி. இப்போ நான் கொசிகன் ஸ்கொயர் டீட்டா பத்தி சொல்ல போறேன். ஏது கொசு கடிச்ச டீட்டாவா? கொசு கடிச்ச டீட்டா இல்லப்பா, கொசிகன் ஏ சுக்கி, நீ கொசு கடிச்சேன்னு சொல்றப்பதான்ப்பா ஞாபகம் வருது. இன்னைக்கு காலையில நான் தூங்குறப்போ என் கனவுல எங்க வீட்டு பூனை வந்துச்சுப்பா. என்னது, பூனை கனவுல வந்துச்சா? பேய் பாஸ் வீட்டை பத்தி ஏதாச்சும் பூனை சொல்லுச்சா? இல்லப்பா, எதுவுமே சொல்லல. ஆனா நான் கூட கடல்ல பெரிய சைஸ்ல ஒரு கொசுவை பிடிச்சேன்பா. என்னடி சொல்றா? கடலுக்குள்ள கொசுவை பிடிச்சியா? கடலுக்குள்ள மீனை தானடி பிடிப்பாவ, நீ எப்படிடி கொசுவை பிடிச்சா? கொசுவை பிடிச்ச மாதிரி தான்ப்பா கனவுல வந்துச்சு. ஆனா எங்க வீட்டு பூனை என்கிட்ட ஏதோ சொல்ல வந்துச்சுப்பா. அஹ், அப்படியே உன் வீட்டு பூனை கனவுல வந்தா என்னத்த சொல்லிட போகுது? மியா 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 மியான்னு தான் சொல்லியிருக்கோம். யாய், அங்க யாரு பேசிட்டு இருக்கிறது? ஓ, ஒன்னும் இல்ல மிஸ், நீங்க continue. The Pythagoras theorem found in the ancient old days is applied in the every technical of the European and Romanian nations. ம், அட கடவுளே, இது யாரு புது டீச்சரு? ரோஸ் டீச்சர் தானே இருந்தாவ? அம்மாடி, ரோஸ் டீச்சரு. கடவுளே, ரோஸ் டீச்சருக்கு ஒன்றும் ஆயிருக்க கூடாது. ம், என்னடா இது, என் புள்ள பாடம் நடத்துறப்ப தூங்காம இருக்கிறான். அதிசயமா இருக்கே, என் புள்ள இப்படிலாம் கவனிக்க மாட்டாளே. These trigonometrical equations are applied to the basics of the triangular equations. Many scientists and the research organizations claims that the pyramids also applies the trigonometrical equations. So that's why the concept of the trigonometry is used in the olden days as well as in the modern new era. Actually, the trigonometrical equations is sine square theta plus cos square theta, which equals to one. ஆத்தாடி ஆத்தா, என்னது இது? A B C D லாம் காத்துல பறக்குது. The relationship between the pyramids and the trigonometrical equations are studied and even nowadays, and the research organizations are very much concerned. கண்ணா நீ தூங்கடா, என் சுக்கிமா நீ தூங்கடா. எது தூங்கணுமா? தூங்கிட்ட மிஸ். அட்ரா சக்க, இப்பதான் என் புள்ள என் புள்ளன்னு நிரூபிச்சிருக்கிறான். இதோ இப்பவே தூங்கிட்டு இருக்கிற என் புள்ள கனவுல போய் பேசுறேன். யா!
ஒரு வழியா என் புள்ள கனவுக்குள்ள வந்துட்டோம். என்னது இது, நம்ம ஆவி கெட்டப்பு காணாம போயிட்டு. ஒரு வேளை கனவுக்குள்ள வந்தா இந்த கெட்டப்பு இருக்காதோ? என்ன இடம் இது? எம்மாடி, என்னது இது, இவ கனவுக்குள்ள ஒரே முட்டை முட்டையா கிடக்கு. பரீட்சையில தான் முட்டை வாங்குறான்னு பார்த்தா கனவுலையும் முட்டை தான் வாங்குறாளா? எங்க அவ, எங்க அவ? சுக்கி கண்ணு, சுக்கி கண்ணு, எந்தால போனாலும் தெரியலையம்மா. ஏ அம்மா, இது என்ன ஊரு முழுக்க மலை மேல ஒரே முட்டை முட்டையா கிடக்கு. ஏ அம்மா, இவ கனவே விசித்திரமா தான் இருக்கு மாட்டுக்கே. ம், ஒரு வேளை என் புள்ள இதுல ஏதோ ஒரு முட்டைக்கு உள்ள இருக்காளோ? ஏ ஆண்டவா, அப்போ இதுல எந்த முட்டைய உடைச்சா அவ இருப்பாளோ தெரியலையே. அம்மாடி, பாட்டு சத்தம் எங்க இருந்து வருது? ஏ அம்மா, என்ன அதுக்குள்ள ராத்திரி ஆயிட்டு? கண்ணா நீ தூங்குடா, கண்ணா நீ தூங்குடா. அண்ணா, என் புள்ள பாடுற சத்தம் கேக்கு. அதோ அங்க எங்க இருந்துதான் கேக்கு. என் புள்ள அதோ அங்கதான் இருக்கா. என் புள்ள, என் புள்ள தூக்கத்துல கூட என்ன அழகா தூங்குறா. இந்த உலகத்திலேயே கனவுலையும் தூங்குறது என் புள்ளையாதான் இருக்கும். அம்மா, நீங்களா? அம்மா, நீங்க வந்துட்டீங்களா அம்மா? அச்சச்சோ, எரிக்கல்ல நம்ம மேல வந்து விழ போகுது. அட சாக் பீஸ். அச்சச்சோ, சாக் பீஸா? ஓ my God, சொக்கே போச்சுடா. மியாவ்.
ஆ, அடச்சை, ஜஸ்ட் மிஸ். என் புள்ளகிட்ட பேசி இருக்கலாம். அந்த டீச்சர் வந்து சாக்பீஸ விசிறி கண்ணவை களைச்சு விட்டுட்டாவ. யா பூமாரி விட்டு போன நாம முயற்சியை எக்காரணத்தை கொண்டு கைவிட்டுற கூடாது. நாம அந்த ராட்சச பூனை கிட்ட இருந்து தலகாணியை எடுத்துட்டு வந்தது நல்லதா போச்சு. ஹம், இந்த தலகாணிய பத்தி தெரிஞ்சிருச்சு, ஆனா இந்த கண்ணாடிய பத்தி ஒண்ணுமே தெரியல. கண்டிப்பா இந்த கண்ணாடியிலயும் ஏதோ ஒரு மந்திர சக்தி இருக்கும்.